கடவுள்ளருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்க மாத பலன் சோபகுருது வருஷம் பங்குனி மாதத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தினுடைய அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கும்பத்தில் மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாசத்தை பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில் இது சோபகிருத்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் அதாவது தமிழ் மாசத்தினுடைய கடைசி மாதம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி சுக்கரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் புத பகவான் நீச்சம் பெற்றோம் அதை தவிர பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதனால் வந்து இந்த மாசத்துல நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்னாம் தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்கு அதுவும் ஒரு விசேஷம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னு மாசியும் பங்குரியும் சேரக்கூடிய நாள் இது எதனால பிரசித்தி அப்படின்னா சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவான் யமதர்மன் பிரிந்து எடுத்து செல்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணம் ஆன பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ஆயுஷ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து பூஜை பண்றது அத திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்றதும் இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்தரம் பௌர்ணமி நாள் பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள் இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால ரொம்ப முக்கியம் அப்படின்னா சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அதை தவிர முருகன் தேவியானி கல்யாணம் அதை தவிர இந்திர இந்திராணி அவர்களுடைய திருமணம் சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்டால் இதை தவிர வந்து இன்னைக்கு திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேன்னால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிற அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம் அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்டு இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்த இல்லையானால் ஸ்ரீரங்க ரங்கநாத கமலவள்ளி தாயார் நாச்சியார் சேர்த்தி அதாவது சொல்லுவா அது ரொம்ப விசேஷம் அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவோம் அதனால ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் அன்னைக்கு வந்து அமாவாசை அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரமானம்னு சொல்லக்கூடும் சந்திரன் பேஸ்ப மாதங்கள் மாதப்பரப்புகளை கொண்டாடக்கூடி அதாவது தெலுங்கு தவிர கன்னடா இவாள்லாம் வந்து கொண்டாடக்கூடியவர்கள் இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பறுப்பு வருடப்பிறப்ப வந்து கொண்டாடுறாங்க அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி பார்த்த தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது இது ஒரு பெரிய விஷயம் இந்த மாதத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத அது தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயிட்டு இருக்கும் உங்களுக்கு எனக்கு ஃபோன் உங்களுக்கு இப்போது மேஷம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகுருது வருஷம் பங்குனி மாசத்தின் பலன்களை ஒன்றுண்டா பார்க்கணும் சிம்மம் மகம் பூரமுத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறைந்திருக்க இருந்தாலும் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிறது நல்ல விசேஷம் இந்த மாதம் பார்த்த அதாவது பங்குனி மாதம் சோகரது வருஷத்துல பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான நாட்களுக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய சமசப்தமத்துல சனி பகவான் செவ்வாய் மற்றும் சுக்ரன் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு நண்பர்கள் நட்பு வட்டாரங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் உடல் நலத்தில் சற்று கேடு விளைவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறது பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சனி பகவானும் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் தொய்வு ஏற்படும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனை இருக்கும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிய பிரச்சனைகளாக போகும் கணவன் மனைவிக்குள்ளேயே சிறு சிறு சச்சரவுகள் வந்து விலகும் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சற்று கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜபுலா இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் ராகுவும் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இதன் மூலியமாக சூரியன் புதனும் நட்பு வீடுகளான நண்பர்களாக தன்னுடைய இவர் குருவினுடைய வீட்டில் இருக்கிறதும் புத பகவான் நீச்சப்பட்டு இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டு குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவு சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்தாலேயானால் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்து செல் இருக்கக்கூடிய காலகட்டம் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இதன் மூலியமாக உங்களுடைய தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நீச்ச பங்கம் பர்றதுனால நீச்ச பங்க ராஜயோகம் வர்றதுனாலையும் பண வரவு அபரிமிதமாக இருக்கும் பணவரவிற்கு க அதாவது கம்மி இருக்காது அது தவிர உங்களுடைய ராசிக்கு தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருக்கும் ஏன்னா எட்டாம் இடத்தில் மறைந்த இடத்துல வந்து சுக்ர பகவான் அவரே பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றாம் இடத்துல போய் நிற்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் எதை தொட்டாலும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் மறைமுக வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் தன்னுடைய சீனியர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதுனால குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இவ்வளவு இவ்வளவுனால குழந்தை பிராப்தியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் அஞ்சாம் இடத்தையே பார்க்கறதும் பெரிய விசேஷம் அஞ்சாம் அதிபதி பத்தாம் அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகான் மூலியமாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பேச்சில் மிகுந்த கவன கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்தில் ராகுபகான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் மறைந்த இடத்திலேருந்து திடீர் பணம் ஒரு வரும் என்ன அதாவது அன் அக்கௌண்டட் மணின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் சூரியன் அங்கே போகிறதுனால அரசாங்கம் சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று தொய்வு இருக்கும் ஏன்னா சத்தமத்தில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் செவ்வாய்கிறதுனால தாயின் உடல்நிலையில் தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதன் மூலியமாக தாய்க்கு ஹாஸ்பிட்டலைசேஷன் சர்ஜரி ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ரெண்டாம் இடத்தில் கேது போவான்னு இருக்கார் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் ஒன்று நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே வெற்றியை நோக்கி பிரயாணிக்கும் ஏன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்க்குறவங்க அவங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை நோக்கி பிரயாணிக்கும் அதையும் அரசியல் சார்ந்தவர்கள் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அரசு அரசியல் சார்ந்தவர்கள் அரசு பிரமுகர்கள் அதை தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க இது எல்லாருக்குமே கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது எல்லாவற்றிலுமே தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதம் வந்து பிரச்சனைக்கு உண்டான மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையிறது இதை தவிர குரு பார்க்குறதுனால பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு போகிறது மூலியமாக பிரச்சனைகள் சாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய அதாவது முயற்சிகளை சிறிது காலம் தள்ளி போட வேண்டிய காலகட்டமும் வரும் ஏன்னா சந்திராஷ்டம காலகட்டம் வரக்கூடிய காலமாக இருக்கும் இந்த சந்திராஷ்டிரம காலன்றது வந்து ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரணும் உண்டான காலகட்டம் அதாவது ஏழு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான காலகட்டத்தில் சந்திராஷ்டிரம காலம் இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் சிறிது தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த மாதம் ஓரளவு சுமாரான மாதமாக சும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது எதிராளிகளை நம்ப வேண்டாம் பார்ட்னர்ஷிப்பில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நண்பர்களையும் நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து கோதுமை தானம் கொடுத்துட்டு வாங்கோம் செம் அதாவது இது செந்தாமரை வந்து பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கடவுள் கடவுளருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்